வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். உங்ககிட்ட பழைய 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா நோட்டுகள் இருந்தது அப்படின்னா, நான் சொல்கிற இந்த சீரியல் நம்பரில் இந்த இயரில் உங்ககிட்ட இந்த நோட்டுகள் இருந்தது அப்படின்னா, இந்த நோட்டுகளுடைய விலை பார்த்தீங்கன்னா 17 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுது அப்படின்றாங்க. கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்ல போகிற இந்த சீக்ரெட்டான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கில் வந்து ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். அப்படி தான் ஒருத்தர் இன்றைக்கி வந்து 17 லட்சம் ரூபாயை வந்து வின் பண்ணியிருக்காரு. யார், என்ன, எப்படி வந்து வின் பண்ணார் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து முழுமையாக பார்த்துடலாமா? சரி வாங்க பார்க்கலாம். யார் வின் பண்ணது அப்படின்னா, இது வந்து நம்முடைய வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஏரியூர் அப்படின்ற இந்த ஒரு பெரிய கிராமத்தை சேர்ந்த நபர் தான் வந்து பிரகாசம். இவருடைய வயசு எவ்வளோ அப்படின்னா 44 வயசு. இவருக்கு பார்த்தீங்கன்னா 3 மகள்கள், அதாவது 3 பெண்கள் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு போஸ்டரை வந்து பார்த்துருக்காரு. எந்த போஸ்டர் அப்படின்னா, ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறாரு. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சோஷியல் மீடியா பக்கமும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சாதாரணமாக யூஸ் பண்ணுறாரு. அப்படி வந்து யூஸ் பண்ணும்போது ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுறாரு. அந்த போஸ்ட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, உங்ககிட்ட பழைய 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா நோட்டுகள், பழைய நாணயங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த பணம், அந்த நாணயத்துக்கு ஏற்ற மதிப்புக்கேற்ற பணம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த விளம்பரம் வந்து இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே இவருக்கு வந்து ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட தான் வந்து நிறைய பணம் இருக்குது, நிறைய காசுகள் இருக்குது, பழைய நாணயங்கள் இருக்குது, பழைய நோட்டுகள் இருக்குது, இவங்க சொல்கிற இந்த எல்லா டிஜிட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து காயின்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து என்ன பண்ணியிருக்காரு பிரகாசம் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த போஸ்ட் போட்டாங்கல்ல, அந்த போஸ்ட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது, காண்டாக்ட் நம்பரு. அந்த காண்டாக்ட் நம்பருடைய நபர், அந்த நம்பருடைய உரிமையாளர் பேர் பார்த்தீங்கன்னா அருண்குமார். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து இவர் கால் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து போஸ்ட் போட்டிருக்கீங்க, எங்கிட்ட இந்த மாதிரி வந்து பழைய நாணயங்கள் இருக்குது, பழைய ரூபாய் நோட்டுகள் இருக்குது, இதோடைய மதிப்பு வந்து எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்டுங்கிறாரு. உங்ககிட்ட இருக்கிற அந்த காயின்ஸ், அந்த நோட்டெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே இவரும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து சென்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸை பார்த்த உடனே அருண்குமார் வந்து முடிவு பண்ணிட்டாரு, அஜர்ரா நல்ல ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் வந்து இன்றைக்கி வந்து இவர் தட்டுன்னு போக போகிறாரு, நம்மளுக்கு வந்து ஒரு பல்கான ஒரு கமிஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அருண்குமார் அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் அனுப்பின இந்த காயின்ஸோடைய மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாய் வந்து போகுது. இந்த 17 லட்சம் ரூபாய் வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த டேக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1008 பிரச்சனை இருக்குது. அதனால் ஸ்டார்டிங் பேமெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு 1800 ரூபா கட்டுங்க. நம்ம ஃபர்தராக வந்து மற்ற ப்ராசஸ் எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுறேன். 17 லட்சம் ரூபாயை வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கான்டாக்ட் நம்பரையும் வந்து கொடுத்து குறிப்பிட்ட நபருடைய ஆதார் கார்டையும் வந்து அனுப்பிச்சு இவர் மூலயமாக தான் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டையும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இப்படியே இருக்கும்போது நம்மால் வந்து நம்பிக்கையாக 1800 ரூபாய் வந்து இவருக்கு அருண்குமார் அவர்களுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காரு. அருண்குமார் அவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்து பேச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணம் வந்து சேரும். சின்ன சின்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அது எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து க்யூர் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவரும் வந்து கடைசி வரைக்கும் சொல்லியிருக்காரு. என்ன இருந்தாலும் சரி நம்முடைய பிரகாசம் அவர்கள் வந்து மனசு விட்டு போகலை, எப்படியா இருந்தாலும் சரி நம்மளுக்கு வந்து 17 லட்சம் ரூபாய் வந்து வந்துடும் அப்படின்ட்டு அந்த ஒரு தன் நம்பிக்கையிலே இவர் வந்து இருந்துட்டுருக்காரு. இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா 17 லட்சம் ரூபாய் அதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேனில் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த வேன் பார்த்தீங்கன்னா யாரை நோக்கி போகுது அப்படின்னா அந்த வேன் வந்து நம்முடைய பிரகாசத்தை நோக்கி நேராக வந்து போயினுக்குது. அப்படி வந்து போயினுக்கும் போது என்னாச்சு அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் ஆயிடுது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏதோ பிரச்சனை ஆயிடுது. பிரச்சனை ஆனவொடனே என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த வண்டிக்காரர் அந்த வேன் டிரைவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஐயோ என்ன பண்ணுறது, நம்ம கையில் வேறு ஒரு ரூபா கூட காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு உடனே வந்து பிரகாசத்துக்கு வந்து ஃபோன் அடிச்சுங்கிறாரு. ஃபோன் அடித்து இந்த மாதிரி தாங்க வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சுங்க, நீங்கள் ஃபர்தராக ஏதாவது காசு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டு உடனே வந்து டக்குன்னு வந்து பணத்தை வந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபாய் வந்து வாங்கிருக்கிறாங்க. 5000 ரூபாய் வந்து ஜிபே பண்ண சொல்லியிருக்காங்க. 5000 ரூபாய் ஒரு ஜிபே பண்ணியிருக்காரு. 5000 ரூபாயை வச்சுட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து வண்டியெல்லாம் சர்வீஸ் பண்ணிக்கிறாங்க. வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து வரும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா இடையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து அங்கங்கே வந்து ஆட்கள் இருந்திருக்காங்க. போலீஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. அதனால் அந்த பயத்தால் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து அமௌண்ட்டு கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எது எதையோ காரணங்கள் சொல்லி நம்ம ஆளுக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சம் கிட்டத்தட்ட சாரி 1.5 லட்சம் ரூபாய் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. பணம் முழுசாக வந்து கைக்கு வந்து சேரலை. 17 லட்சம் ரூபாய், 17 லட்சம் ரூபாயில் ஒரு ரூபா ஒரு சல்லி பைசா கூட பார்த்தீங்கன்னா இவரோட கைக்கு வந்து சேரலை. ஆனால் இவரோட கையிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நம்பிக்கையாக இருந்திருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக அந்த அருண்குமார் அப்படின்ற அவருக்கு வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. என்ன நடக்கும், என்ன நடந்திருக்கு நம்மளுக்கு தெரியும், என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சு அப்படின்னா அருண்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. இவரும் வந்து கண்டினியூவாக ஃபோன் அடிச்சுனே இருக்கிறாரு, அவரும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணினே இருக்கிறாரு. ஏன்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு தான்டா வரும், அதுக்கப்புறம் எதுக்குடா கண்டினியூவாக அடிக்கிற, ஏமாந்துட்டுன்னு தெரியுது, எதுக்கு வந்து ஃபோன் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து கேட்க தோணுது. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுனா சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நானும் வந்து பார்த்துருக்கேன். இந்த சீரியல் நம்பரில் இந்த இயரில் உங்கள்கிட்ட வந்து இந்த ரூபாய் நோட்டுகள் இருந்தது அப்படின்னா இதோடைய வேல்யூஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போஸ்ட் போட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட இந்த காயின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்து நீங்கள் வந்து அதிக அளவிலான பணம் வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான போஸ்ட் வந்து நான் வந்து நிறையவே பார்த்துருக்கேன். இருந்தாலுமே நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. கண்டிப்பாக வந்து எவனா ஒருத்தன் வந்து பட்டை சாத்துவான். இந்த காலகட்டத்தில் ஒரு என்ன சொல்கிறது, எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் எவனுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய மாட்டாங்க. அதனால் எதிர்பார்ப்பு அவனுக்கு ஒன்று இருக்கும், அந்த எதிர்பார்ப்பை அவன் பூர்த்தி செய்யணும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா நம்ம கையிலேருந்து ஏதாவது ஒன்று போகணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் இந்த மாதிரி வந்து பண்ண முடியும். உண்மையாலுமே அதாவது என்ன சொல்கிறதுனா நிஜமாலுமே வந்து இந்த மாதிரி வந்து பழைய ரூபாய்களுக்கு பழைய நாணயங்களுக்கு வந்து வேல்யூஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேல்யூஸ் இருக்குது. அது வந்து பழங்கால நாணயங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில், பழங்காலத்தை சேர்ந்த பொருட்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு தரப்பில் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இது வந்து நார்மலாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு கட்டுறது வந்து உங்களோட நிலத்துல வந்து தோண்டும் போது அந்த இடத்துல வந்து ஏதாவது புதையல் மாதிரி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அந்த புதையலை வந்து கவர்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அரசு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழைய பொருட்களை வந்து நம்மளை வந்து மைண்ட் வாஷ் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து காசை கறக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. பழைய நாணயங்கள், பழங்கால நாணயங்கள், நம்முடைய சோழர், சேரர், பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னர்கள் காலகட்டத்தில் இருக்கப்பட்ட அந்த கிடைக்கப்பட்ட அத்தகைய நாணயங்கள் இருந்தது அப்படின்னா அதற்குன்னு ஒரு வேலை இருக்குது, ஒரு வேல்யூ இருக்குது. அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ரூபாய் இருக்குது, ஏதாவது ஒரு 25 பைசாவோ இல்லை வந்து ஒரு 4 நாள் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த 25 பைசா அந்த 50 பைசாவை பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகத்தில் வச்சாங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதற்காக பார்த்தீங்கன்னா அந்த காயினுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லைனாலும் சரி, நம்முடைய இந்திய அளவில் இருக்கட்டும், இல்லை வந்து உலக அளவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காயின்ஸ்க்கு வந்து வேல்யூஸ் வந்து இருக்குது. ஆனால் என்ன ஏதுன்னு சொல்லி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தெளிவாக தெரிஞ்சு நம்ம வந்து கரெக்டாக வந்து அரசு அதிகாரிகளை வந்து மீட் பண்ணி அதன் மூலியமாக தான் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணுமே தவிர தனிப்பட்ட முறையில் இவன் எவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்கிறான், இந்த காசு இந்த மாதிரி வந்து பழங்கால காசு இருந்துச்சு, இந்த இயரில் இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ காசு கொடுக்குறேன்னு சொன்னானாவே கண்டிப்பாக வாயில் வந்து ஏதாவது வாழைப்பழம் மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வந்து வச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மக்களே கண்டிப்பாக ஏமாந்து விழாதீர்கள். நான் வந்து ஏதோ பெருசாக வந்து பில்டப் கொடுத்துன்னு வந்து வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இது ஜஸ்ட் ஃபார் அவேர்னஸ் வீடியோ தான். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஏமாந்துடாதீங்க. ஆனால் இந்த காலத்தில் காயின்ஸ்க்கு வந்து வேல்யூ இருக்குது, பழைய ரூபாய் நோட்டுகளுக்கும் பழைய நாணயங்களுக்கும் வந்து வேல்யூஸ் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம எந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு, அதாவது கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கெல்லாம் வந்து கிடைக்காது. ஏதோ ஒரு அமௌண்ட்டு நீங்கள் வைத்த கலவலாம், அந்தளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கலாம். மேபி எனக்கு வந்து நம்மளுக்கு தெரியாது, நான் வந்து தெரியாமல் இங்கே கிடைக்கும் இதுக்கு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எந்த ஒரு இடத்துலையும் சொல்ல, கண்டிப்பாக இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய இதாக இருக்கும், ஒரு என்ன சொல்ல ஒரு ஆசை, நம்ம வந்து அந்த காலத்துலேருந்து இந்த நாணயத்தை வந்து வச்சுருக்கோம். ஏன் எனக்கு தெரிஞ்சு கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடில் வந்து 1 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் என்னென்ன நோட்டுகள் எந்தெந்த இயரில் இருக்கோ அதில் வந்து கலெக்ஷன் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு ஆசை அவங்களுக்குள்ள, நம்ம வந்து இந்த மாதிரி சீரியஸில் வந்து கலெக்ஷன் பண்ணி வைக்கணுமேன்ட்டு பெரிய பெரிய பணக்காரங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரியான ஆசை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் 1880லேருந்து இப்போ அப் டு டேட் வரைக்கும் எல்லா இயர்லும் வரக்கூடிய அந்த காயின்ஸ் வந்து வச்சிருக்கக்கூடிய நபர்கள் பணக்காரர்கள்லாம் வந்து இருக்காங்க. அந்த ஒரு ரூபாயாக இருக்கட்டும், அந்த 2 ரூபாயாக இருக்கட்டும், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து அந்த காயினை வந்து வாங்கி அது வந்து நம்மக்கிட்ட இல்லையே இதை வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கி வைக்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களை வந்து நம்ம போய் சேர்றது ரொம்பவே வந்து சிரமம். யாராவது ஒருத்தன் வந்து அப்படி வந்தாலும் அப்படின்னா முழுசாக வந்து நம்பவும் நம்பாதீங்க. இதை தான் நான் கூட ஷேர் பண்ணி ஆசைப்பட்டேன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.